வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இந்த இணைப்பில் இணைந்துள்ள மெய் அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான மாலை வணக்கத்தையும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்தையும் கூறி மகிழ்கின்றேன். வாழ்க வளமுடன். இன்று ஞானாசிரியர் nanmany ஐயா அவர்களின் பார்வையில் புத்தக கலந்தாய்வு நிகழ்விலே பாகம் 2 இன்று நாம் சிந்திக்கவிருக்கும் தலைப்பு, விபத்திலிருந்து காத்து கொள்வது எப்படி? வாழ்க்கையில் வாழ்க்கை தத்துவங்கள் முதல் மூன்றை சிந்தித்துவிட்டு காப்புகள் மூன்றை ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். இதுல தற்செயல் விபத்து பற்றி சிந்திப்போம். இப்ப விபத்துக்களால உடல் உயிரை விட்டு, உடலை விட்டு உயிர் பிரிவதற்கான வாய்ப்பு இருப்பதனால அதிலிருந்து நம்மை காத்து கொள்வது அவசியம். நம்ம உடலும் உயிரும் இணைப்புடன் இருக்க வேணும்னா வாழ்க்கை தத்துவங்கள், தேவைகள் மூன்றையும் காப்புகள் மூன்றையும் அதனதன் முறைப்படி பின்பற்றியே ஆகணும். தற்செயல் விபத்தை பார்ப்போம். விபத்துக்கள் தற்செயலாக ஏற்பட்டு மரணம் சம்பவிப்பதால் நம்மை அதிலிருந்து காத்து கொள்வது அவசியமாகிறது. பாருங்க, மரணத்தை maharishi அவர்கள் மூன்றாக வகைப்படுத்துகிறார். இயற்கை மரணம், துர்மரணம், ஜீவசமாதி. இதுல துர்மரணம் தான் தற்செயல் விபத்துக்களா ஏற்படுது. பயணங்களின் போது, கீழே விழும்போதும், இப்போ தொழிற்சாலைகளிலும் என விபத்துக்களை பல வகைகளில் பல இடங்களில் ஏற்படலாம். கொலை மற்றும் தற்கொலைகள் கூட துர்மரணங்களாக இருப்பதால் அவற்றையும் தற்செயல் விபத்துக்களாக எடுத்துக்க முடியுது. இப்போ எந்த ஒரு விபத்திலிருந்தும் நம்மை நாம் காத்து கொள்ள முடியும். நாம் மற்றவர்களையோ மற்றவர் நம்மையோ காத்து கொள்ள முடியாது, முடியவே முடியாது. பிறருக்கு உதவி வேணும்னா செய்யலாம். இப்போ ஒருத்தர் வந்து ஒரு நம்ம ஏதோ எங்கேயோ இருக்கிற இடத்துல ஒரு டூ வீலரில் வராரு. வர்ற வழியில் ஒரு பள்ளமேடு இருக்குது. இப்போ எதிர்த்தாப்புல ஒரு வண்டி வருது.
இவர் ஒதுங்கி வரேன்ட்டு அந்த பள்ளமேட்டில் வரவும் கீழே வண்டி தள்ளி விழுந்துடுறாரு. அப்போ பக்கத்தில் நம்ம பார்க்கும்போதும் இப்போ அவங்களெல்லாம் தூக்கி விட்டு விடுறோம். இப்போ ஒரு ஆட்டோவோ கை காலில் காயமாயிடுச்சின்னு வைங்க, அவங்கள ஹாஸ்பிட்டலில் ஒரு ஆட்டோ பிடிச்சி கொண்டு போகிறோம். வண்டியில் அங்கே பக்கத்தில் நிறுத்திட்டு அங்கே போய் அவங்களுக்கு கொஞ்சம் இன்னும் காயம் அதிகமாக இருந்தால் கூடவே அங்கே போய் மருந்தெல்லாம் போட்டு அவங்களுக்கு உதவி பண்ணி அவங்க வீட்டில் வந்து சொல்கிறோம். சொல்லி வர வச்சு ஒரு உதவியாக பண்ணுறோம். இன்னும் வந்து பொருள் உதவியாக இப்போ முடியாதவங்களாக இருந்தால் இந்த மாதிரி விபத்தானவுடனே பொருள் உதவியாக கூட பண்ணுறோம். இந்த மாதிரி உதவி பண்ண முடியும். அதே போல் ஒருவரின் நோய் கூட அவர் முயற்சியால் மட்டுமே தான் குணமடையும். இப்போ மக்கள் எல்லோருமே பாருங்க, நோய்களை குணப்படுத்த தம்முடைய முயற்சியே இல்லாமல் மருத்துவரை மட்டும்தான் நம்புகிறாங்க. இதைத்தான் வந்து nanmany ஐயா அவர்கள் வந்து அவர்களது அனுபவத்தில் கூறுவார். ஒரு நோய் வந்து சரியாகணும்னா இயற்கை சார்ந்த மருத்துவரின் பங்கு 25%, உணவில் ஒழுங்கு 25%. அதாவது உணவு முறைகள், எந்த உணவு மாற்றி சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிற உணவு முறைகள் இருக்கு. மூணாவது வந்து நோய்வாய்ப்பட்டவரின் முயற்சி. அதாவது பாருங்க, உடற்பயிற்சி, மூச்சு பயிற்சி, நடைப்பயிற்சி, யோகாசனம் அப்படின்னு அவரவர் உடலுக்கு தகுந்த மாதிரி பயிற்சியை செய்வது. இப்போ உடல் நலம் இல்லாமல் பெட்டில் இருக்கும்போது கூட பாருங்க என்ன சொல்லுவாங்க, எந்திரிச்சு கொஞ்ச நேரம் நடங்கம்பாங்க, முடியலைன்னா கூட நடந்து தான் ஆகணும்பாங்க. அப்போது அந்த நேரத்தில் கூட ஒரு பயிற்சி அவசியமாக இருக்குது. அடுத்து வந்து மன உணர்வுகள் 25% சொல்கிறாங்க. thavam தற்சோதனைகளால் வந்து மனதை வைத்து கொள்ளும் முறை. இந்த மன உணர்வு என்பது தாங்க ரொம்ப முக்கியமானது. இப்போ உடல் நலம் சரியில்லாமல் வந்துருச்சுன்னு வைங்க, எனக்கு ஏன் வந்துச்சு, சரியாகுமா ஆகாதான்னு மனதை கெடுத்து ஒரு சின்ன நோயை கூட பெருசாக்கிடுவாங்க. சரி, நமக்கு வந்துருச்சு, அதை ஏற்றுக்கொண்டு இதை எப்படி சரிப்படுத்தணும்னு நல்ல உணர்வுகளோட தைரியமா, மன உணர்வோடு நல்ல உணர்வோடு தைரியமா எதிர்கொண்டா நிச்சயமா வந்து அதை சரிப்படுத்தலாம். மருத்துவரின் முயற்சியே தவிர, இப்ப மருத்துவரின் முயற்சியை தவிர மற்ற மூன்றையும் நாம் செய்தால் மட்டுமே தான் நோய் குணமாகும். உடல்ல சின்ன பிரச்சனைனா கூட ஆங்கில மருத்துவம் தான் நல்லதுன்னு போய் கூட்டம் கூட்டமாக போய் நிற்கிறாங்க. அவசர தேவை, அறுவை சிகிச்சை, தவிர்க்க முடியாத சூழல், போய் தான் ஆகணுங்கிற ஒரு நிலையில கண்டிப்பாக போய் பார்த்தாகணும். மற்றதெல்லாம் வந்து சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதினு பார்த்து சரி செய்து கொள்ளலாம். இப்பெல்லாம் இந்த மருத்துவ காப்பீடுன்னு செய்து வைத்திருக்கிறாங்க இல்லையா, நிறைய பேர் எல்லாம் அது ஒரு கட்டாயங்கிற மாதிரி எல்லாம் மருத்துவ காப்பீடுன்னு ஒன்று ஆயிடுச்சு. ஆனால் அந்த காப்பீடு செய்த தொகைக்கு மேலே தான் வந்து இந்த மருத்துவம் செய்கிற அளவுக்கு ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுத்துடுறது. இது எனக்கு கூட பொருந்தும். அந்த காப்பீடு செய்த தொகைக்கு மேலே ஒரு தொகையை போட்டு பண்ணுற அளவுக்கு தான் சூழல் அமையுது. அடுத்து பாருங்க, இயற்கையாக ஏற்படும் சுனாமி புயல்ல இருந்து கூட இயற்கை நினைத்தால் தப்பிச்சுக்கலாம். அப்படி தப்பிச்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ கூட நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அந்த பிளைட்டு ஆக்சிடென்ட்ல இருந்து ஒரே ஒருத்தர் வந்து தப்பிச்சாங்க. இந்த உத்தரகாண்ட் அந்த அங்கே வந்து அந்த வெள்ளம் வந்தது, அதில் அந்த யூடியூப்ல பார்த்தோம். அந்த ஒரு வீடு மட்டும் கொஞ்சம் தள்ளி இருக்கு, அது அப்படியே இருக்கு, எந்த சேதமும் இல்லை. அவ்வளோ வீட்டையும் அப்படியே இழுத்துட்டு போகுது. அந்த ஒரு வீடு அது வந்து அந்த இடத்துல இருந்ததை பார்த்தோம். அப்போ அந்த இயற்கை நினைத்தா வந்து தப்பிச்சுக்கலாம். இப்போ தனி மனிதன் ஒவ்வொருவரும் இருந்து உடல், மனம், கருமையம் இவைகளை வந்து தூய்மையை வச்சிருந்தா இயற்கை அனைத்து வித விபத்துக்கள்ல இருந்தும் கண்டிப்பாக காப்பாற்றும் அப்படின்றாங்க. இப்போ நம்ம எல்லாருக்குமே இதில் ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கும். ஒரு அனுபவம் சொல்லலாம். இப்போ ஒரு மரம் இருக்குது, மழை வந்துகிட்டு இருக்குது. அந்த மரத்தை தாண்டி நம்ம வரும்போதே, இந்த மலையில வரும்போதே அந்த பக்கம் தாண்டின உடனே அந்த மரமோ இல்லை அந்த கிளையோ ஒடிஞ்சு விழுந்துரும். அப்போ அதை பார்த்துட்டு நம்மளுக்கு கூட ஒரு மாதிரி திக்குன்னு இருக்கும். அப்பா ஒரு மயிரிழையில உயிர் தப்பிச்சோம் அப்படிங்கிற ஒரு அனுபவம் பல பேருக்கு இருக்கும். இதை வந்து நம்மளும் பார்த்துருக்குறோம். அடுத்து பாருங்க, தற்செயல் விபத்திலிருந்து காத்து கொள்வது. சில பேர் வந்து அறியாமையில சொல்லுவாங்க, தற்செயல் விபத்துக்களை தவிர்ப்பது நம்ம கையில இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம சாலை விதிகளை வந்து சரியா பின்பற்றி வண்டியில போனா கூட மற்றவங்க செய்யற தவறால விபத்து ஏற்படுது. அதுக்கு அவருடைய கருமைய பதிவு தான் காரணமாகுது. வண்டியில போகும்போதே போன் பேசிக்கிட்டே போறது, இல்லைன்னா ஏதோ ஒரு சிந்தனையில போறது, இல்லை அவசரப்பட்டு ஓவர்டேக் பண்றது, இந்த மாதிரிலாம் போகும்போது விபத்து ஏற்படுது. அடுத்து பாருங்க, யாருக்கு நம்ம துன்பம் கொடுக்காம, யாருக்கும் துன்பம் கொடுக்காம இருக்கக்கூடிய ஒரு நல்லவருக்கு துன்பம் கொடுத்தால் அது அந்த பாவப்பதிவின் அழுத்தம் வந்து மிக அதிகமாக இருக்கும். ஏன்னு பார்த்தோம்னா அந்த தூய ஆத்மா படும் வேதனைகள் ஆழமானதாக இருக்கும். ஒருவர் வந்து இப்போ வண்டியில போறாரு, ரோட்ல வர்ற ஒருத்தர் வந்து இடிச்சிடுறாரு.
அவர் வந்து வண்டியில் போயிட்டு இருக்கும்போது ரோட்டில் ஏத்தாப்புல ஒருத்தர் வர்றாரு. இந்த வண்டியில் வந்தவர் இடிச்சிடுறாரு. அப்போ அவங்க வந்து இவர்கிட்ட சாரிண்ணே, தெரியாமல் இடிச்சிட்டேன், மன்னிச்சிருங்கண்ணே அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிடுறாரு. அவர் சரி இடிச்சிட்டாங்கன்ட்டு கம்முன்னு போயிடுறாங்க. ஆனால் அவருக்கு வந்து அந்த வலி அதிகமாக வலிக்குது. அந்த ராத்திரியில் வந்து அந்த இடித்த வலி வலிக்குது. மறுநாள் ஒரு நாள் வேலைக்கு கூட போக முடியாத அளவுக்கு வலி இருக்குது அவருக்கு. அப்போ அந்த வலி வேதனை வந்து இடித்தவருக்கு என்ன ஆகும்? பாவப்பதிவாக மாறும் அப்படிங்கிறாங்க. இன்னும் பாருங்க, பிறருக்கு துன்பம் கொடுக்காம மற்றவர் துன்பத்தை போக்கி வாழ்பவருக்கு யாராவது துன்பம் கொடுத்தால் அது சாபப்பதிவாக பதிவாகும் அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு வந்து சாரினே அப்படின்ட்டு போனாங்க பார்த்தீங்களா, அது பாவப்பதிவு. இவங்க யாருக்கும் துன்பமே கொடுக்காம மற்றவங்க துன்பத்தை போக்கி வாழ்றதுல வந்து சாபப்பதிவாக மாறும் அப்படிங்கிறாங்க. இப்போ அடுத்து பாருங்க, பிறருக்கு துன்பம் கொடுத்து கொண்டிருப்பவருக்கு நாம் துன்பம் கொடுத்தால் அத்தனை அழுத்த உள்ளதாக இருக்காது அப்படிங்கிறாங்க. அதுக்காக அவங்க நம்மளுக்கு துன்பம் கொடுத்தாங்க, பதிலுக்கு நாமளும் துன்பம் கொடுக்கணும்னு நினைக்கக்கூடாது. அதாவது எந்த தன்மையில உள்ளவங்களுக்கு துன்பம் கொடுக்குறோம் அப்படின்னு வேறுபடுத்தி பார்க்கத்தான் இந்த கருத்தை சொல்றாங்க. எந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் துன்பம் கொடுத்தால் அது எப்படி நமக்கு பதிவாக சாபமாக மாறுதுன்னு சொல்றது தான். இதை பற்றி வந்து maharishi அவங்க கூட கூறுவது என்னன்னா, முள்ளெடுத்து ஒருவரை குத்தும்போது முனிவரே ஆனாலும் அவருக்கு ஏற்பட்ட வலி சாபமாகும். இப்போ அந்த முனிவர் வந்து வலியை பொறுத்து கொண்டு ஒன்றும் சொல்லாம ஏதாவது சொல்லி அவங்களுக்கு சாபமா பாவப்பதிவா மாறிடும் அப்படின்ட்டு சும்மா இருந்துருவாங்க. ஆனா வந்து அவங்களுக்கு ஏற்பட்ட வலி அது சாபமாக மாறுமாம். இப்போ ஒருவன் எது பண்ணாலும் தாங்கிக்கிறான் அப்படிங்கிறதுக்காக மேலும் மேலும் துன்பத்தை கொடுத்தா அவனால திருப்பி செய்ய முடியாத சூழல்னு கூட வைங்க. ஆனா அவனுடைய வருத்தம் வந்து சாபமாக மாறும். வடிவேல் சொன்ன மாதிரி எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான், ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி திருப்பி திருப்பி கொடுத்தா என்ன ஆகும்? அது சாபமாகும். அது மாதிரி அது போல தீர விசாரிக்காம ஒருத்தர் மீது குற்றம் சொல்லி துன்பப்பட வைக்கும்போது அது சாப பதிவாகிறது. அப்ப ஒருத்தரை தப்பா முடிவெடுத்து அவங்களுக்கு எந்த துன்பமும் செய்யக்கூடாது என்பதுல கவனமா இருக்கணும். பல குற்றவாளிகள் வந்து தண்டிக்கப்படாமல் விட்டுவிடலாம், ஒரு நிரபராதியும் தண்டித்து விடக்கூடாது என்பாங்க.
இப்போ ஒரு நிரபராதியை தண்டிக்கும் போது அவர் படும் வேதனைகள் சாபமாக ஆகுமாம். இன்னும் பிறர் துன்பப்படுறாங்களே நம்மளா முன் வந்து உதவி செய்யும்போது அந்த உதவி பெறுறவங்களே நமக்கு துன்பம் கொடுப்பதை பார்க்குறோம். நம்மளும் அதை வந்து அனுபவிச்சிருக்கிறோம், பல இடங்கள்லையும் பார்க்குறோம். இதைத்தான் maharishi அவர்கள் வந்து நம்ம தேடி உதவி கேட்பவங்களுக்கு மட்டும் தத்துவங்களினாலும் பயிற்சி முறைகளினாலும் உதவி செய்யுங்கன்னு கூறுவாராம். ஆனால் இன்னைக்கெல்லாம் போய் தேடி தேடி தான் பயிற்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இல்லந்தோறும் மனவளக்கலை, இப்போ அங்கே ஏதாவது ஒரு சங்கம் அப்படின்ட்டு எல்லாம் கொடுத்துட்ருக்குறோம். அங்கே வந்து ஒரு ஆர்வமாக இருக்கிறவங்க வராங்க. சில பேர் ஆர்வம் இல்லைன்னா பாதியிலேயே வந்து நின்றுக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி தான் போயிட்டுருக்குது. இப்போ பாருங்க, அடுத்து சிலர் வந்து இந்த சண்டை போடும்போது என்ன பண்ணுவாங்க, மண்ணை தூத்தி சாபம் விடுவதை பார்க்குறோம். காரணம் என்னன்னா அந்த அளவுக்கு அவங்க துன்பப்பட்டு இருப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே வந்து அவங்க அந்த அளவுக்கு துன்பப்படாம வெறும் கோபத்துக்காக அப்படி செய்தாங்கன்னா அந்த சாபம் வந்து ஒன்றும் பலிக்காதாம். சில பேர் வந்து சின்ன சண்டையா இருந்தா கூட கோபத்துல வந்து என்ன பண்ணுவாங்க, அது அக்கம் பக்கமா இருந்தாலும் சரி, உறவுகளா இருந்தாலும் சரி, எதுக்கெடுத்தாலும் சாபம் விடுவாங்க. நம்மளாம் அந்த சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் நிறையா அந்த சின்ன சின்ன சண்டையாக தான் இருக்கும், அதுக்கெல்லாம் அப்படி சாவிட்டுக்குவாங்க. பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் விடுவாங்க. ஒரு சின்ன விஷயந்தானே, இதுக்கு போய் இந்த பெரிய வார்த்தைகளெல்லாம் விடலாமான்னு யோசிக்கிறது இல்லை. இப்போ பல பேர் இப்படிதான் இருக்கிறாங்க. அப்போ இன்னும் ஒரு உறவுகளுக்குள்ள சண்டை இருந்தால் கூட அந்த இடத்துல வந்து நம்மளை நடுவராக நிறுத்தி வச்சிருவாங்க. நான் சொல்றது சரிதானே, நீ சொல்றது சரிதானே, அவங்க இந்த மாதிரி சொன்னாங்கன்ட்டு. அந்த இடத்துல வந்து நம்ம எந்த கருத்தையும் வந்து சொல்லக்கூடாது. யார் சரியா சொல்றாங்க, யாரு தப்பா சொல்றாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. அப்ப அந்த இறைநிலைக்கு தான் தெரியும் எது பாவப்பதிவு எது சாபப்பதிவு என்று. அதுக்காக நம்ம போய் அங்க அந்த இடத்துல ஒன்றும் ஆராய்ச்சி செய்ய வேண்டியதில்லை அப்படின்ட்டு ஐயா சொல்வாரு. அடுத்து பாருங்க, கணவன் மனைவியிடையே ஏற்படுகிற பிணக்கு, அந்த பிணக்குனால உண்டாகிற வருத்த அலையால இப்ப அவரு ஒரு சண்டை வந்துருது. அப்ப வந்து அந்த கணவர் வந்து வண்டியில வெளியே போகும்போது இந்த ஒரு நினைப்போடையே போகும்போது அது என்ன ஆகும், அது விபத்துல போய் விட்டுரும். இப்ப இந்த மாதிரி பல விஷயத்தை வந்து நம்ம அனுபவத்திலையும் பார்க்குறோம்.
அந்த கணவன் மனைவி கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு அதே கோபத்திலேயே போவார். போய் வந்து எங்கேயாச்சும் அந்த வேகத்தில் போகும்போது எங்கேயாச்சும் கூட இடித்து விழுந்துருவார். அப்போ அந்த மாதிரி வந்து ஒரு சின்ன சின்ன சண்டையாக இருந்தாலும் கருத்து வேறுபாடுகளும் இருந்தாலும் அதை அப்பப்போயே சரி செஞ்சிடணும். ஒரு சமாதான நிலைக்கு வந்துடணும். இப்போ வெளியில் வாகனம் ஓட்டும் போதோ உணர்ச்சி நிலையில் செல்லக்கூடாது. அது அந்த சாப அலைகள் வந்து விபத்தை உண்டாக்குற சூழலை ஏற்படுத்திடும். அப்போல்லாம் வந்து பெரியவங்க சொல்லுவாங்க, வீட்டு ஆம்பளைங்க வந்து வெளியே வேலைக்கு போகும்போது சண்டை போடாத அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதே போல் ஆண்கள்கிட்டையும் வேலைக்கு போகும்போது வெளியே போகும்போது ஏன்பா சண்டை போட்டுட்ருக்கிற, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் விடுப்பா அப்படின்ட்டு சமாதானம் சொல்லுவாங்க. அப்போ கணவன் மனைவியிடமோ குழந்தைகளிடமோ வீட்டில் உள்ளவர்களிடமோ கருத்து வேறுபாடு வந்தால் அதை அப்பப்போ சரி பண்ணி சமாதானம் ஆயிரணும். அதுக்கு இதுக்கெல்லாம் மேலாதான் நம்மளுக்கு வந்து maharishi அவங்க நமக்கு ஒரு மந்திரத்தை கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அதுதான் வந்து ஒரு சக்தி வாய்ந்த அருட்காப்பு. இந்த அருட்காப்பு ஒரு வளையம் போல நம்மளை சுற்றி துன்பங்கள்லிருந்து நம்மளை பாதுகாக்கும். ஐயா அவங்க கூட ஒரு பயணத்தின் போது இந்த அருட்காப்பினால ஒரு விபத்திலிருந்து காத்து கொண்டதா ஒரு சம்பவத்தை பதிவிட்டிருந்தாரு. அன்றிலிருந்து அருட்காப்புல எல்லா பயணங்களிலும் என்று சேர்த்து கொண்டாங்களாம். இப்போ நான் கூட யோசிச்சிருக்கிறேன், ஐயா எல்லா பயணங்களிலும் என்று சொல்கிறார்கள் என்று. அப்புறம் அவர் பதிவை வந்து படித்த பின் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்ப எல்லா பயணங்களிலும் மனதால உணர்ந்து கூறும்போது அது நாம் பயணம் செய்யும் வாகனத்தையும் சேர்த்து ஒரு காப்பினை ஏற்படுத்தும். நம்முடன் பயணம் செய்யும் அனைத்து பயணிகளும் காப்பு பெறுவாங்க. அந்த புண்ணியம் வந்து நம்ம வந்து சேரும். இந்த அருட்காப்பை கூறும்போது தனி நபரிடம் வந்து கேட்கவில்லை, இந்த பிரபஞ்ச சக்தியுடன் சங்கல்பம் செய்கிறோம். எங்கும் நிறைந்த அந்த பேராற்றலுடன் சங்கல்பம் செய்கிறோம். பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள அருட்பேராற்றல் வந்து நமக்கு காப்பாக அமையும். நாம பயணம் செய்யும் போது முன்னெச்சரிக்கையுடன் இருந்து அருட்காப்பை நம்முடன் இணைத்து கொள்ள வேண்டும்னு ஐயா சொல்வாரு. நம்ம வீட்டில் வந்து வாகனங்கள்ல வீட்டில் அருட்காப்பு ஸ்டிக்கர் ஒட்டி இருப்போம். அதை சும்மா ஒட்டி இருந்தா பத்தாது. அந்த காப்பை வந்து தேவையான சமயத்துல மனதால உணர்ந்து மனதின் அலைகளோடு சொல்ல வேண்டும்ங்கிறாரு. இது வந்து எல்லா நேரத்துலையும் சொல்லலாங்க, இந்த நேரம் தானே இல்லை, எப்ப வேணாலும் சொல்லலாம். ஆனா அதை வந்து உணர்ந்து சொல்லணும். சில பேர் இதை தவத்துல கூட என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு கடமைக்காக சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் வந்து புதுசா வந்தவங்க புரியாம இதை வந்து சொல்லுவாங்க, இதை சொன்னால் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் மன்றங்கள்லேயோ மற்ற இடங்கள்லேயோ வருபவங்களுக்கு வந்து நம்ம வந்து புரிய வைக்கணும். இதை உணர்ந்து வந்து பிரபஞ்ச சக்தியோடு மனம் இணைந்து சொன்னால் நிச்சயமாக அது வந்து நமக்கு எப்போதும் காப்பாக இருக்கும். இது என்னோட ஒரு அனுபவத்தை கூட சொல்கிறேன். எல்லாருக்குமே ஒரு அனுபவம் இருக்கும். எங்கள் பையன் வந்து பெரிய பையனுக்கு வந்து கல்யாணம் ஆன புதுசில் அங்கே வந்து அந்த கோயம்புத்தூரில் அப்போ போய் நான் இருக்கும்போது அங்கே பக்கத்தில் இருக்கிற மன்றத்தில் வந்து அந்த பையனை போய் அடிப்படை வகுப்பில் வந்து கற்றுக்க சொல்லிட்டு வந்தோமா. முதல் நாள் போயிட்டு மறுநாள் எந்திரிச்சு காலையில் எந்திரிச்சு போகும்போது நான் நேரத்தில் எந்திரிச்சு பஞ்சபூத thavam பண்ணிட்டு இருந்தேன். அப்போ அந்த அருட்காப்பு போட்டு thavam பண்ணிட்டு இருக்கும்போது பையன் நான் மன்றத்துக்கு போயிட்டு வரேம்மான்ட்டு கிளம்புனான். நான் தவத்திலே சரின்ட்டு தலையாட்டிட்டு thavam பண்ணிட்டு இருந்தேன். போன பையன் வந்து 10 மணி வரைக்கும் வரவே இல்லை. என்னடா இன்னும் 10 மணி ஆகி இன்னும் வரவே இல்லையே அப்படின்ட்டு கால் பண்ணேன். வந்துக்கிட்டே இருக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு வந்து வண்டியில் கொண்டு வந்து விட்டுட்டு போனான். என்னடா பையன் இன்னும் 10 மணி ஆகி இன்னும் இப்போ தான் வரியே அப்படின்னு கேட்டேன். அப்போ மருமக பொண்ணு அம்மா வீட்டுக்கு போயிருந்தாங்க. நான் அப்போ தான் பையன் சொன்னான், அம்மா நான் அந்த தெருவை தாண்டி, நாங்கள் அங்கே இருந்த தெருவை தாண்டி போகும்போதே அங்கே வந்து மெயின் ரோடு வந்துடும். அவன் என்ன பண்ணியிருக்கிறான், அந்த ஆக்சிலேட்டர் அழுத்தி மேலே ஏற்றி அந்த பக்கம் போகும்போது திரும்பும்போதே அது கொஞ்சம் வேகமாகி வண்டி வந்து கொஞ்சம் இதாகி இழுத்து கீழே விழுகிற மாதிரி இவன் வந்து சாஞ்சிட்டான். அது வந்து இழுத்துக்கிட்டே போயிடுச்சு. கொஞ்சம் தூரம் வண்டி இழுத்துக்கிட்டே போயிருக்கு. வண்டி ஒரு பக்கம் ஒரு பக்கம் கீழே விழுந்துட்டான். அப்போ வந்து அங்கே பக்கத்தில் விழுந்து எழுந்திரிச்சு பக்கத்தில் அங்கே ஃப்ரெண்டு இருக்குங்களா கால் பண்ணி அந்த தம்பி வந்து ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போய் சின்ன சின்ன காயமாயிருக்குது எல்லாம் அங்கே மருந்து போட்டு திருப்பி அங்கே வண்டியில் கொண்டு வந்து வீட்டுக்கு வந்து விட்டுட்டு போனாங்க. அப்போ தம்பி எங்கள் பையன் சொன்னான் பாருங்க, அம்மா எனக்கு வந்து அந்த இழுத்துட்டு போன வேகத்தில் எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு, என்ன ஆகுறது என்ன ஆகும்னு தெரியல, ரொம்ப பயமாயிடுச்சு. ஆனால் அந்த பக்கம் வண்டி இந்த பக்கம் நான் விழுந்துட்டேன். ஆனால் காயம் வந்து எனக்கு சின்ன சின்ன காயத்தோட போயிடுச்சு. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, அதிசயமாக இருந்தது. பின்னாடியும் வந்து அது மெயின் ரோடு, பின்னாடி அப்போதைக்கு ஒரு வண்டி கூட வரவே இல்லை அப்படின்னு சொல்லவும் என்னால் நம்பவே முடியலம்மா அப்படின்னு சொன்னான். நான் சொன்னேன், அப்போ நீ மன்றத்துக்குன்னு பயிற்சிக்கு போனேன், நானும் வந்து இங்கே அருட்காப்பு இதெல்லாம் போட்டு thavam பண்ணிட்டு இருந்தோம். அந்த பிரபஞ்சம் தான் வந்து நம்மளுக்கு ஒரு காப்பாக வந்து இருந்து காப்பாற்றி இருக்குதுப்பா அப்படின்னு சொன்னேன். அப்போ இந்த அனுபவம் வந்து எனக்கு மட்டும் இல்லைங்க, நிறைய பேருக்கு இந்த அனுபவம் வந்து இருந்திருக்கும். இன்னும் பாருங்க, நம்ம வீட்டிலலாம் வந்து என்ன பண்ணுவோம், காலையிலையோ மாலையிலையோ வந்து இந்த கந்த சஷ்டி பாட்டெலாம் போட்டு விடுவோம். சுப்பிரபாதம், கந்த சஷ்டி பாட்டெலாம் போட்டு விடுவோம் இல்லைங்களா? அதை கேட்டுக்கிட்டே வந்து வேலை செய்வோம். இப்போ அதன் மூலமாக வந்து நமக்கு காப்பு கிடைக்குமான்னா கிடைக்காது. அதோடு நாமளும் சேர்ந்து மனதால் உணர்ந்து பாட வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல எனக்கு கூட ஒரு சந்தேகம் வரும். இப்போ வந்து சீரியலை பார்த்தா கேட்டால் வீட்டில் அந்த சீரியல் ஓடும்போது அது தேவையில்லாத அலை இயக்கத்தை கொண்டு வந்துடும் அப்படின்னு தெரியும். அதே போல் ஒரு நல்ல நிகழ்வு, நல்ல பக்தி பாடல் இந்த மாதிரிலாம் ஓடும்போது அது ஒரு நல்ல இயக்கத்தை வந்து உண்டு பண்ணும். அது மனதுக்கும் வந்து ஒரு அமைதி நிலையை கொடுக்கும். ஆனால் இது வந்து நமக்கு காப்பாக அமையாது. அது அதோட சேர்ந்து நம்ம உணர்ந்து பாடுனாதான் வந்து நம்மளுக்கு காப்பா அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயா அதுக்கு வந்து விளக்கம் சொல்லுவார்னு சொல்கிறோம். அடுத்து வந்து கொலைகளை பற்றி சிந்திப்போங்க. இந்த இன்னல் புரிவோர் எதிரிகளாக இருப்போரையும் கருத்து வேறுபாடு உள்ளவர்கள் அவர்களையும் மனம் திருந்தி வாழ கருணையோடு வாழ்த்துவோம்னு வாழ்த்தும்போது நம்மோடு முரண்பட்டவர்களிலிருந்து நம்மை காத்து கொள்ளலாம். இப்போ முதல்ல மற்றவங்களிடம் பகை உணர்ச்சி இல்லாமல் வாழ கற்றுக்கணும். பிறருடன் பகை ஏன் வருது? பெரும்பாலும் பொருள் சார்ந்த வகையிலும் உறவு சார்ந்த வகையிலும் தான் பகை ஏற்படுது. இப்போ நாம் நம் தேவையின் அளவில் வாழ்ந்தோம்னா பகை வர்றதுக்கு வழியே இல்லை. அப்போ ஐயா வந்து அடிக்கடி சொல்வாங்க, தேவையின் அளவில் வாழணும் வாழணும் அப்படின்ட்டு. அதை வந்து உணர்ந்து அந்த தேவையின் அளவில் வாழும்போது நம்மளை யாருடன் வந்து பகை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அப்போ எனது அறிவினாலும் திறமையாலும் பெற்ற பொருளை வைத்து கொண்டு வாழ்வேன் என்ற maharishi யின் தத்துவப்படி உணர்ந்து வாழ்ந்தால் வந்து பகையே வராது. இப்பெல்லாம் பாருங்க, அப்பாக்கள் சேர்த்து வச்ச சொத்துக்களை பிரித்து கொள்வதிலே தான் பகை ஏற்பட்டு கொலை செய்கிற நிலைமையெல்லாம் கூட பார்க்குறோம். இப்போ அப்பாக்கள் சொத்து சேர்த்து வைப்பதும் தவறு, அதை இவர்கள் பிரித்து கொள்வதும் தவறுன்னு ஐயா அடிக்கடி பதிவு செய்வாங்க. அப்போ maharishi யின் தத்துவப்படி அறிவின் திறனால் உடன் உழைப்பால் பெற்ற பொருளை வைத்தே வாழ்வேன் என்று இந்த சமுதாயத்துக்கும் வாழ தெரியலைங்க. இப்போ நம்மளுக்கும் அப்படிதானே இருந்தது இங்கே மனவளக்கலைக்கு வர்றதுக்கு முன்னே.
இப்போ சொத்து பிரிப்பதில் வந்து தகராறு பிரச்சனை வந்து இதனால் வழக்குகள் வந்து 75% வழக்கு மன்றங்களில் தேங்கி இருக்குதான். இப்படி சொத்தை பிரிப்பவங்க வந்து சொத்தோடு சேர்த்து பாவத்தையும் பிரிக்கிறாங்கன்னு தெரியல. அடுத்து பாருங்க, தான் எப்படி வாழணும்னு தெரியாதவர்கள் தான் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். இப்போ காரணம் என்ன? அவர்களின் பெற்றோர், ஆசிரியர் மற்றும் சமுதாயம் எதிர்பார்ப்பை மட்டும்தான் கற்றுக் கொடுக்கிறார்கள். எதிர்பார்ப்பு மட்டும்தான் வாழ்க்கை என அறிவுறுத்துவது. நம்மளும் அப்படிதான் செய்தோம். மனவளக்கலை வருவதற்கு முன்ன நல்லா படித்தாதான் நல்ல வேலை கிடைக்கும், நல்லா சம்பாதிக்கலாம், உன்னை மதிப்பாங்க அப்படின்னு சொல்லி வளர்த்தோம். இப்போது இன்னும் வந்து அது அதிகமாயிடுச்சு, ஒரு போட்டியாகவே வந்து மாறிடுச்சு. நல்ல மார்க் வாங்கணும், அந்த பையனை விட நல்ல மார்க் எடுக்கணும், நல்ல காலேஜ் போகணும், டாக்டருக்கு நல்ல மார்க் எடுக்கணும், இந்த படிப்புக்கு அந்த படிப்புக்கு நீ எடுக்கலைன்னா உன்னை யாரும் மதிக்க மாட்டாங்க அப்படின்ட்டு இப்படியே அந்த பசங்களுக்கு பிள்ளைங்களுக்கு ஊட்டி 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 வளர்த்து இதுவே என்ன ஆகுதுங்க, தற்கொலைக்கு பொதுவான ஒரு காரணமாக அமைஞ்சிருது. இப்போ நல்ல மார்க் வாங்க முடியல, நல்லா விரும்பிய பொண்ணை தான் விரும்பிய பொண்ணை அடைய முடியலைன்னும், தான் வாழ்ந்த ஆடம்பரமான வாழ்க்கை போயிருச்சுன்னும் பல காரணங்களால் இன்னைக்கு தற்கொலை செய்துக்கிறாங்க. அப்போது இந்த பெற்றோர்களாகிய அனைவரும் குழந்தைகளுக்கு என்ன பண்ணணும்? அவமானங்களை ஏற்று வாழ கற்றுக் கொடுக்கணும். அந்த அவமானங்கள் தாங்க அவை தான் இந்த கரு மையத்தையே தூய்மைப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏமாற்றமே இல்லாமல் பிள்ளைங்களுக்கு கேட்குறதையெல்லாம் கொடுத்துட்டு அவங்க ஏமாற்றமே இல்லாமல் வாழ்ந்து கடைசியில் அந்த ஏமாற்றம்னு வரும்போது அவங்களால அதை தாங்க முடியாமல் தற்கொலை அளவிற்கு போயிடுறாங்க. அப்போ தற்கொலை முயற்சி செய்ய ஒருவரை தற்கொலை முயற்சி செய்ய போகிறாங்க, அவங்கள வந்து காப்பாற்றி ஒரு 2 நாள் வாழ்க்கை தத்துவங்களை நன்கு புரிஞ்சு கொள்றபடி பயிற்சி கொடுத்தோம்னா மீண்டும் அந்த மாதிரி எண்ணம் வந்து அவங்களுக்கு வரவே வராது என்பதை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக எடுத்து சொல்லணும். இப்போ மன்றங்களில் பல பேர் மன்றங்களில் வரும்போது கூட மனம் வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப மனம் பாதிக்கப்பட்டு தான் வருவாங்க, இல்லைன்னா உடல் பாதிக்கப்பட்டு வருவாங்க, குடும்ப பிரச்சனையில் வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு தன்னம்பிக்கையை வந்து கொடுக்கணும். இதெல்லாம் ரொம்ப சாதாரணங்க, இதுக்கு மேலேல இருந்தது நல்லா ஆயிட்டோம் அப்படின்ட்டு ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்து அவங்கள வந்து அந்த சிக்கல்ல இருந்து வெளிக்கொண்டு வந்துடணும். அப்போ ஒரு படம் கூட வந்துச்சுங்க, எல்லாம் பார்த்துருப்போம். அதாவது ஆட்டோகிராப். அதில் வந்து கதாநாயகன் வந்து காதல் தோல்வியில் விரக்தியாகி தற்கொலை செய்ய போவார். அப்போ அவர் ஒரு பாட்டு சத்தம் கேட்டு அங்கே வந்து அந்த பாட்டை கேட்பார். அந்த பாட்டே அவரோட வாழ்க்கையவே மாற்றிடும். அவர் வாழ்க்கைக்கே ஒரு நம்பிக்கை ஊட்டுற மாதிரியான பாட்டு. அந்த பாட்டை 2 வரி கேட்டாலே சோர்ந்து போயிருந்தா கூட ஒரு தைரியம் வந்துருங்க. ஒரு 2 லைன் அந்த பாட்டை கேட்கலாம். ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே, ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறதே, இரவானால் பகலொன்று வந்திடுமே. நம்பிக்கை என்பது வேண்டும் நம் வாழ்வில், லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மழையோ பனியோ நீ மோதிவிடு. இப்படி இந்த பாட்டில் ஒவ்வொரு லைனும் வந்து ஒரு தன்னம்பிக்கை கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து நம்மளும் ஒரு நம்பிக்கையை கொடுத்து அனைவருக்குமே வந்து ஒரு நம்பிக்கை ஊட்டணும். இப்போ maharishi அவங்க வந்து வழங்கிய இந்த அருட்காப்பின் துணையோடு வளமோடு வாழ்வோம் என்று எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த tamil anandha yogam மற்றும் இதில் கலந்துள்ள அனைத்து மெய் அன்பர்களுக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மிக்க நன்றி ஐயா. வாழ்க.